Praise the Lord. இந்த நாளில் தேனிலும் இனிமை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒரு வேத வசனத்தை பார்ப்போம். பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு சங்கீதம் நூத்தி பதினேழு ரெண்டு இப்படியா சொல்லுகிறது, ஆஹ், அவர் என்மேல் வைத்த கிருபை பெரியது. ஆமாங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல எல்லாத்தையும் படைச்சாரு. அதுல முக்கியமா மனுஷன் மட்டும்தான் தன் சாயலா படைச்சாருங்க. வேற எந்த ஒரு பொருளையுமே ஆஹ், அவரை போல படைக்கல. மனுஷன் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. வேதத்துல பார்க்கிறோம், ஆதாம் ஏவாள் ஏவாள் இயேசு சொன்ன அந்த பழத்தை சாப்பிட வேணாம்னு சொல்லியும் சாப்பிட்டாங்க. ஸோ பாவத்துக்குள்ள போய் சிக்கிட்டாங்க. ஏவாள் இந்த பாவத்தை விரும்பி தான் செஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா இல்லைங்க. அந்த பாம்பு ஏவாளை என்ன பண்ணுச்சு, அடிமைத்தனத்துக்குள்ள சிக்க வச்சிருச்சு. இன்னைக்கும் நிறைய மனிதர்கள் பாவத்தை விரும்பி செய்யல, தானாகவே விரும்பி செய்யல, ஏதோ ஒரு வகையில அடிமையாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த அடிமையாக்கப்பட்ட பாவத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு மறுபடியும் ஒரு, ஒரு புது வாழ்வு கிடைக்கும் என்பதற்காகவே பிதாவானவர் தன்னுடைய ஒரே மகனை சிலுவையில ஒப்பு கொடுத்து ஜீவனைய, அஹ், கொடுத்து நம்ம இன்னைக்கு விடுதலையாக்கப்பட்டிருக்கோம். நம்ம சந்தோஷம் அடைஞ்சிருக்கோம். நம்ம ரொம்ப சுகமா வாழ்றோம். அதுக்கு எல்லாமே அவருடைய கிருபை தான். ஸோ இன்னைக்கு யாரெல்லாம் உங்க மேல வச்சிருக்கிற அந்த அன்பு பெருசுன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா இல்ல. இயேசு நம்ம மேல வச்சிருக்கிற அந்த அன்பு, அந்த கிருபை தான் ரொம்ப ரொம்ப பெருசு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம நான் எல்லாரும் எப்படி இருக்கோம், ரொம்ப சந்தோஷமா இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கிருபை பெற்றிருக்கிற நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவருக்கு ரொம்ப, அஹ், கடமைப்பட்டவர்களா, அவருடைய சித்தம் செய்கிறவர்களா, அவருக்காகவே நம்மளை ஒப்பு கொடுத்து வாழ நம்மளை அர்ப்பணிப்போங்க. இந்த நாள்ல கூட பிரியமானவர்களே, நிறைய பேரு நான் இந்த பிரச்சனையில இருந்து எப்படி நான் வெளியில வருவேன், நான் இதுல இருந்து எப்படி நான் வந்து, அஹ், விடுதலை ஆக்கப்படுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியோடு இருக்கீங்களா? தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த பெரிய கிருபையை நீங்க விட்டு விலகாதீங்க. ஸோ விட்டுடாம இருக்கிறதுக்கு நம்ம ஆண்டவரை எப்பொழுதுமே என்ன பண்ணணும், நேசிக்கணும். அவர் மேல நம்ம அன்பை அதிகமா செலுத்தணும். இந்த நாள் வார்த்தை வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன். Okay, God bless you. Thank you.